Hi friends, welcome to our K P channel. இன்னைக்கு நம்ம மகா சிவராத்திரி எப்படி உருவாச்சு அப்படின்ற கதை தான் பார்க்க போகிறோம். சமுத்திர மந்தனம். தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்தனர். அசுரர்களிடம் தோல்வி அடைந்ததால் அமரத்துவத்தை பெற அமிர்தம் தேவைப்பட்டது அவர்களுக்கு. தேவர்கள் அனைவரும் விஷ்ணுவை நாடினர். விஷ்ணு சொன்னார், பாற்கடலை கடைய வேண்டும், தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சேர்ந்து கடைய வேண்டும் என்று ஆலோசனை கூறினார். மந்தார மலையை கடையும் கம்பமாக பயன்படுத்தினர். வாசுகி நாகத்தை கயிறாக பயன்படுத்தினர். மலை மூழ்கத் தொடங்கிய போது விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து மலையை தாங்கினார். கடையும் போது முதலில் வெளிவந்தது ஆலகால விஷம். இந்த விஷம் உலகையே அழிக்கும் அளவுக்கு கொடியது. அதன் சூடு காரணமாக மூன்று உலகங்களும் நடுங்கின. தேவர்கள் அசுரர்கள் அனைவரும் அஞ்சினர். அப்போது அவர்கள் அனைவரும் சிவனை நாடினர். உலக நலனுக்காக சிவபெருமான் அந்த விஷத்தை தன் கரங்களால் ஏந்தி அருந்தினார். அப்போது பார்வதி தேவி ஓடி வந்து கழுத்தை இறுக்கி பிடித்தார். விஷம் உடலுக்குள் செல்லாமல் இருக்க பார்வதி தேவி கழுத்தை பிடித்து நிறுத்தினாலும் அன்று இரவு முழுவதும் சிவன் கண் விழித்து கொண்டு இருக்க வேண்டும். அதனால் சிவனோட உடம்புல அவ்வளோ விஷம் இருந்ததுனால அந்த விஷம் அவரோட உடம்பு முழுக்க போய் அவருக்கு எந்த பாதிப்பும் வராம இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த ராத்திரி முழுவதும் சிவனை தூங்க விடாமல் அவருடன் இருந்த தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அனைவரும் பாட்டு பாடி மந்திரங்கள் ஜபித்து நடனமாடி அவரை தூங்க விடாமல் செய்தனர். அதே அந்த ராத்திரி தான் மகா சிவராத்திரி உருவாச்சு. இப்போ கூட நம்ம நாட்டுல பல வழக்கம் இருக்கு. பாம்பு கடிச்சிட்டா விஷம் எடுத்து அவங்கள குணப்படுத்திட்டாலும் அவங்க ஒரு நாள் ஃபுல்லா அந்த இரவு தூங்காம முழிச்சிட்டு இருக்கணும். தூங்கினா அந்த விஷம் உடம்புக்குள்ள போய் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்ன்ற நம்பிக்கை இருக்கு. அதே தான் அந்த காரணம் தான் வந்து மகா சிவராத்திரிக்கான காரணமும். இந்த கதை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. தெரியல இப்பதான் தெரியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.